தமிழகம் முழுவதும் திராவிட நாயகன் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் முன்னெடுப்பில் திராவிட பொங்கல் சிறப்பாக அனைத்து மாவட்டங்களிலும் சட்டமன்ற தொகுதி பகுதிகளிலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருமயம் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இயற்கை வளம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் ரகுபதி அவர்கள் தலைமையில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் இந்துக்களை அழைத்து சமத்துவ பொங்கலை வெகு சிறப்பாக கொண்டாடினார். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கி பொங்கல் வாழ்த்தினை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு அனைத்தையும் திருமயம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆறு சிதம்பரம் அவர்கள் சிறப்பாக செய்து முடித்தார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய செயலாளர் ஆர் எம் கருப்பையா உள்ளிட்ட ஒன்றிய, நகர, மாவட்ட கழக நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர்.